ஒரு இரங்கல் கவிதை. என் முத்தமிடு கவிதையில முத்தமிட்டு போனீகளே, நித்த முன்ன கூரையில சத்தமெல்லாம் போனதெங்கே? பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி பிசுறு இன்னும் காயவில்லை, பிஞ்சு மனசை பதற விட்டு பிரிந்து நீயும் போனதெங்கே? புறந்தள்ளி பெத்தவக வரம் கேட்டு ஏங்குறாக, முறமாமை கூப்பிட்டும் முழிக்காம தூங்குறீங்க. விஞ்ஞானம் விலகட்டும், அறிவியல் அழியட்டும், மருத்துவமும் மாயட்டும், உன் மறைவு மட்டும் தேயட்டும். கட்டிலில் கடத்தும் போதும் கண்ணீர் வடிக்கும் போதும் தட்டி எழுப்பும் போதும் என்னை கட்டி அணைப்பீர்களா? அம்மாவின் மடி போல ஐயா நீ படுத்துறங்க, மண்கட்டி மலராதோ தீக்கட்டி குளிராதோ? நண்பனே, உன்னை தூக்கிச் செல்லும் போது ஏற்பட்ட தோள்பட்டை வலியை விட மனப்பட்ட வலியே அதிகம். என்றும் உன் நினைவில் கண்ணீருடன் நாங்கள்.